அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் நூற்றி முப்பத்தி ஆறு. ஓடும் அந்த உச்சி வழி வட்டமிட்டு உட்பிடறி வழி இறங்கும் கயரே போல கூடும் அந்த முள்ளெலும்பு மூல நாடி கொண்டந்த பாதை வழி இடுப்பின் மத்தி தேடும் அந்த பின்புறத்தில் முதுகின் மத்தி திரையலை போல் அலை வீசி வாசி பாயும். நாடும் அந்த வாசல் வழி குடத்து நீரை நாம் கொட்டும் வாரது போல் கொட்டுந்தானே. உச்சி வழி எனும் பத்தாம் வாசலில் வாசி சுற்றி கொண்டிருப்பதால் உற்பத்தியாகிய அமிர்தம் உட்பிடறி வழியாக ஓடி கயறு போல திருகி திருகி உடம்பு முழுவதும் பரவி இறங்கும். அது முதுகுத்தண்டின் எலும்பின் நடுவில் உள்ள மெல்லிய நரம்பின் வழியே சுழுமுனை நாடியில் இறங்கி இடுப்பின் மத்தியில் அமைந்திருக்கும் மூலாதாரத்தில் சேரும். அதனால் வாசி வலுப்பெற்று முதுகின் மத்தியில் சுழுமுனை நாடியில் சிக்கல் ஏதுமில்லாமல் கடல் அலை போல தொடர்ச்சியாக பின்புறத்தில் வாசி அலைவீசி பாயும். அவ்வாசி மீண்டும் மீண்டும் அமிர்தத்தால் அடையும் பேரின்பத்தையே நாடி உச்சிவாசல் வழியை சேரும். அதிலேயே வாசியை கும்பகத்தில் நிறுத்தினால் காற்றில்லாது வேர்ப்பது போலவே அமிர்தம் உருவாகி பொங்கும். அதுதான் அமிர்த குடத்தில் நிறைந்து நாம் குடத்தில் உள்ள நீரை கீழே கொட்டுவது போல் ஊற்றெடுத்து ஓடி உடல் முழுதும் கலந்து நாம் கண்டிராத பேரின்பத்தை தந்து இரவா நிலையை கொடுக்கும் அப்பா. பாடல் நூற்றி முப்பத்தி ஏழு. கொட்டும் அந்த வாசி உயிர் விலத்ததாலே கோருவாய் பிராணலயம் நடுவில் மேவி நட்டுவர்கள் கொத்தலை போல் யோக மார்க்கம் நாம் உழுது பயிர் கண்டு வேலி போட்டு முட்டுவர்க்கான் நெற்றி வழி தினமும் தொட்டு முன் பிறவி தோற்ற மட்டும் பூசை செய்வார். கட்டுவர்க்கான் தன்மனதை பிறவி நீங்க காயநிலை கண்டதனால் நீத்தார்பாரே. அவ்வாறு கொட்டுகின்ற அமிர்தத்தினால் வாசியும் உயிரும் பிரியாது வெகுவான சக்தியை பெறும். அதனை அடைய விரும்புபவர் பிராணனை அறிந்து வாசியை லயப்படுத்தி மெய்ப்பொருளில் மேவியபடியே யோக ஞானத்தில் இருக்க வேண்டும். இதனை நடைமுறைப்படுத்தும் சாதகர்கள் முரசு கொட்டுவதை போல் இடைவிடாமல் வாசியை ஏற்றி இறக்கி செய்யும் யோக மார்க்கத்தில் முழுமையாக இருப்பார்கள். நம் நிலத்தில் நீர் பாய்ச்சி நாமே உழுது விதை விதைத்து பயிர் வளர்த்து அதை பாதுகாக்க வேலி போட்டு காப்பது போல் தினமும் இந்த யோக ஞான சாதனையை செய்து நெற்றி பற்றி உழலும் நீலமாம் விளக்கில் சேர்ந்து தவம் புரிய வேண்டும். அப்போதுதான் அறுவடை செய்து லாபம் காண்பது போல் ஆன்ம லாபம் அடையலாம். முற்பிறவி வினைகள் அழியும் வரை இப்பூசையை விடாது செய்து இப்பிறவி நீக்கி இரவா நிலை அடைய தன் மனதை வாசியினால் மெய்ப்பொருளில் கட்டி நிறுத்தி தியானம் செய்ய வேண்டும். இதை முறையாக செய்து இரவாநிலை கண்டவர்களே சித்தர்கள். அவர்கள் இக்காயம் நிலையற்றது என்பதை அனுபூதியில் கண்டு காய கற்பமாக்கிய உடம்பை பிரித்து நிலையான சோதியில் நிலைத்திருக்கின்றார்கள். முன் பிறவி தோற்றம். பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு. நீத்தார்கள் சமாதி நிலை கண்டோர் நியாயம் நிகழ்த்தினேன் வாழை பதம் பூசிப்பாய் நீ. காத்தார்கள் பிராணாயம் தெரிய வேணோ கடறிவேன் யான் கண்ட அதிசயத்தை. பூத்தார்கள் நிஷ்டை முத்தி சமாதி கண்டு பொங்கிவிடும் சமாதியினில் சேதி எல்லாம்.
ஏத்தார்கள் தன்னுடைய விவகாரத்தை எதிர் நின்று சொல்வது போல் சொல்லினேனே. சமாதி நிலை கண்டவர்களே பிறவியை நீத்து இரவா நிலை அடைந்தார்கள். அந்நிலையை நீயும் அடையவே இந்நூலை நீதியுடன் இயற்றியுள்ளேன். அதற்கு நீ முதலில் வாழையையே குருவாக கொண்டு அவள் திருவடியில் பூஜை செய் மகனே. அவள் பாதத்தை பற்றுவதற்கு உண்மையான பிராணாயாமம் எனும் வாசியோகத்தை தெரிந்து கொண்டு பயிற்சி செய்ய வேண்டும். வாசியினால் யான் கண்ட அற்புதங்கள் யாவையும் உறுதிபட கூறிடுவேன். வாசியினால் மலர்ந்து தியான நிலையில் இருந்து தவத்தை பெற்றார்கள். தவநிலை முடிவே சமாதி நிலையாகும். சமாதியில் தான் அமிர்தம் பொங்கி பேரின்பம் காண்பார்கள். சமாதியில் இருந்தே உண்மையெல்லாம் அறிந்து சித்த தன்மையை அடைவார்கள். சமாதி நிலையில் தன்னுள்ளேயே நிறைந்திருந்து தன்னையே துதிப்பார்கள். சமாதியினில் கிடைக்கும் மெய் இன்ப நிலையை யோக ஞான சாதகர்களுக்கு எதிரில் நின்று உணர்த்துவது போல் இந்நூலில் சொல்லியுள்ளேன். அன்பே சிவம், அன்பே சிவம்.